இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா ஜூஸியான ஸ்நாக் ரெசிபி. ஒரு கப்பு ரவை இருந்தால் போதும், நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஜூஸியாக செய்து கொடுத்துடலாம். அப்படியே வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம ரவாவை முதல்ல வறுத்துக்கணும். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகி வந்ததும் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலுமே ஒரு முறை வறுத்துட்டு தான் இதை செய்யணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கணும். ரவை கரிஞ்சிடாமல் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போது ரவை வறுப்பட்டு கலர் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பால் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை அளக்கிறோமோ அதே கப்பில் முக்கால் கப்பு பால் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டால் போதும். நம்ம சேர்த்த பாலை உறிஞ்சிட்டு நல்லா கெட்டியாகும். அது வரைக்கும் இது போல் கலந்துக்கோங்க. இப்போ கெட்டியாயிடுச்சு. பிசையணுங்கிறதுனால இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் ரவை அளந்த அதே கப்பில் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாசனைக்கு ரோஸ் எசன்ஸ் ரெண்டு சொட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காவை இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடையே அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது சர்க்கரை கெட்டியாகாமல் இருக்கும். ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இப்போது ஆற வச்சுருந்த ரவையை பார்க்கலாம். இது கூட கால் கப்பு பால் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இதோடையே கால் டீஸ்பூனுக்கும் குறைவாகவே ஆப்ப சோடா சேர்க்குறேன். இது நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். அப்போ தான் இந்த ஸ்வீட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இதை பிசைஞ்சிக்கோங்க. அப்போ நம்ம உருட்டும் போது விரிசல் இல்லாமல் ரொம்ப சூப்பராக வரும். சேர்த்துட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சுக்கோங்க.
பிசையும் போது லைட்டாக பால் சேர்த்து நல்லா இது போல் பிசைஞ்சுக்கோங்க. அப்போது இந்த அளவுக்கு வந்துடும். மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போது இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துகிட்டு நம்ம நல்லா ரெண்டு கைகளுக்கு இடையில வச்சுட்டு உருட்டிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து இது போல் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இது போல் தட்டையாக தட்டிக்கணும். இப்படியேவும் பொரிச்சு எடுக்கலாம். இல்லை கத்தி வச்சுட்டு இது போல் கோடும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது போலவே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம செய்து வச்சுருந்ததை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கோங்க. நாலஞ்சுன்னு எண்ணெயில் சேர்த்துட்டு இதை வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கணும். இப்போது திருப்பி விட்டுக்கலாம். இது போலவே இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமுமே வெந்து நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பொரிச்சு வச்சுருந்ததை சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு இதில் ஊற வச்சிடலாம். அப்போது நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். இப்போது நம்மளோட ரவா ஸ்வீட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மேலே கொஞ்சமாக நட்ஸு தூவி விட்டுட்டு கொடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா ஜூஸியாகவும் இருக்குது. இந்த சூப்பரான ஸ்வீட்டை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.